ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் சாவித்ரி பேசுகிறேன். இன்றைக்கி வீடியோவில் gold coin 4 கிராம் வாங்குறதுக்கு நம்மளுக்கு எவ்வளோ பணம் தேவைப்படும் அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஹோம் மேக்கராக இருந்துக்கிட்டு வீட்டு செலவில் எதிலெல்லாம் நம்ம கம்மி பண்ணி நம்ம பணத்தை சேவ் பண்ணி கோல்டு வாங்கலாம் அப்படின்ற டிப்ஸையும் நான் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். மணி சேவிங், கோல்டு சேவிங், டெப்ட் ப்ராப்ளம் வீடியோலாம் போட்டிருக்கேன். அந்த வீடியோவும் அட்டாச் பண்ணுறேன், பாருங்கள். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அக்டோபர் 7, 2024. இன்றைக்கி தங்கத்துடைய ரேட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் 7100 ரூபாய். நாளைக்கு இதை விட அதிகமாக இருக்கலாம் அல்லது வந்து குறையலாம். ஏன்னா வந்து ஃப்ளக்சுவேஷன் ஆகிக்கிட்டே இருக்குது கோல்டு ரேட்டு. நான் அக்டோபர் 7ஆம் தேதிக்கான கோல்டு ரேட்டுக்கு calculation போட்டிருக்கேன். 4 கிராம் நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்க. எவ்வளோ ஆகும்னா 28,400 ரூபா வரும். இது வெறும் கோல்டு ரேட்டு மட்டும்தான். இந்த 28,400 ரூபாய்க்கு நம்ம கோல்டு வாங்க முடியாது, உங்களுக்கும் தெரியும். இந்த கோல்டுக்கு பார்த்திங்கன்னா 2% வந்து நம்மளுக்கு வேஸ்டேஜ் போடுறாங்க. சில ஜுவல்லரி ஷாப்பில் பார்த்திங்கன்னா 2.5% கூட போடுறாங்க. நான் 2%க்கு போடுறேன் இன்றைக்கி calculation. அது மட்டும் இல்லாமல் ஜிஎஸ்டி 3% நம்ம கட்டி ஆகணும். வேஸ்டேஜ்னு பார்த்திங்கன்னா ஒரு சில நேரங்களில் நம்மளுக்கு வந்து ஆஃபரில் கூட ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ஆனால் ஜிஎஸ்டின்றது பார்த்திங்கன்னா இதுவரையும் எந்த ஒரு ஆஃபரும் கொடுத்தது கிடையாது. அப்படி வாங்கவும் கூடாது. ஜிஎஸ்டி கட்டாமல் நம்ம கோல்டு வாங்கினோம்னா நாளை பின்ன ஃப்யூச்சரில் நகை வந்து காணாமல் போனாலோ நம்ம அந்த பில்லு இருந்து ஜிஎஸ்டி கட்டியிருந்தால் மட்டும்தான் நம்ம பொருளை திருப்ப முடியும். நம்ம பொருளையும் கண்டுபிடிச்சி ப்ராப்பராக தருவாங்க. அதனால் எந்த இடத்துலையும் ஜிஎஸ்டி இல்லாமல் தங்கம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்படி ஒரு தங்கத்தை வாங்காதீங்க. ஏன்னா அது ஃப்யூச்சரில் நம்மளுக்கு தான் பாதிப்பை ஏற்படுத்தும். ப்ராப்பராக ஜிஎஸ்டி கட்டி வாங்குங்க. இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டிப்ஸு. 4 கிராம் கோல்டு காயின் இப்போது 28,400 ரூபாய் தங்கத்துக்கு மட்டும். இதே வேஸ்டேஜ் 2% இந்த 28,400 ரூபாய்க்கு போட்டால் எவ்வளோ வரும்னா 568 ரூபா வரும் 2%. இந்த தங்கத்துடைய ரேட்டு ப்ளஸ் வேஸ்டேஜ் இந்த ரெண்டுமே சேர்த்து தான் ஜிஎஸ்டி போடுவாங்க. எப்பவுமே ரெண்டுமே சேர்த்து எவ்வளோ அமௌண்ட்டு வருதோ அந்த அமௌண்ட்டுக்கு தான் 3% ஜிஎஸ்டி போடுவாங்க. அது நல்லா தெரிஞ்சுக்குங்க. 28,400 ரூபாய் தங்கத்துடைய விலை. வேஸ்டேஜ் 2% 568 ரூபா. ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணும் பொழுது எவ்வளோ கிடைக்கும்னா 28,968 ரூபா. இந்த அமௌண்ட்டுக்கு தான் 3% ஜிஎஸ்டி. 3% ஜிஎஸ்டி எவ்வளோ வரும்னு பார்ப்போம். 28,968 இன்ட்டு 3%. இந்த அமௌண்ட்டுக்கு எவ்வளோ ஜிஎஸ்டின்னா 869.04. இந்த அமௌண்ட்டை நம்ம வந்து ரவுண்டப் கூட ஆக்குவாங்க. 869 ரூபாய் ரவுண்டாக எடுத்துப்போம். ஒரு 2% வேஸ்டேஜ் ப்ளஸ் கோல்டுடைய ரேட்டு மொத்தமும் சேர்த்து நம்மளுக்கு எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா, டோட்டலாக நம்ம 4 கிராம் கோல்டு காயின் வாங்குறோன்னா 2% வேஸ்டேஜ் 568 ப்ளஸ் கோல்டுடைய ரேட்டு 4 கிராமுக்கு 28,400 ப்ளஸ் நம்ம 3% ஜிஎஸ்டி கட்டணும், அதுவுடைய அமௌண்ட்டு 869. இந்த மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணும் பொழுது எவ்வளோ அமௌண்ட்டு வரும்னா 29,839 ரூபாய். 4 கிராம் நம்ம கோல்டு காயின் வாங்குகிறோம். நம்ம ஜுவல்லரியாக கூட வாங்கலை, காயினாக தான் வாங்குகிறோம். அதுக்கு 2% வேஸ்டேஜ் போட்டு நம்ம காயினாக வாங்கும் பொழுது எவ்வளோ அமௌண்ட்டு தேவைப்படும்னா 29,837 ரூபாய் நம்மளுக்கு தேவைப்படும். அவ்வளோ அமௌண்ட்டு நம்ம சேர்த்தாதான் இப்போ இருக்கிற தங்க விலை ஏற்றத்தில் நம்ம 4 கிராம், அதாவது அரை சவரம் வாங்க முடியும். அதுவும் கோல்டு காயினாக தான் வாங்க முடியும், ஜுவல்லரியாக வாங்க முடியாது. ஏன்னா ஜுவல்லரிக்கு ஸ்டார்டிங்கே பார்த்திங்கன்னா 14%, 9% அது மாதிரி தான் இருக்குது. காயினாக வாங்கி வைக்கும் பொழுது ஃப்யூச்சரில் நம்மளுக்கு அதை ஜுவல்லரியாக மாற்றும் பொழுது எக்ஸஸாக அமௌண்ட்டு சேர்த்து வச்சு நம்ம ஜுவல்லரியாக கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இந்த அமௌண்ட்டு அக்டோபர் 7, 2024க்கான அமௌண்ட்டு. இந்த அமௌண்ட்டு கூடலாம் குறையலாம். ஏன்னா இன்றைக்கி ஒரு கிராம் 7,100 ரூபாய் இருக்குது. நாளைக்கு வந்து இதுவே 7,150, 200 ரூபாய் கூட ஆகலாம். அதனால் இந்த அமௌண்ட்டை விட நம்ம எக்ஸஸாக கொஞ்சம் சேர்த்து வச்சுக்கணும். ஒரு 31,000 ரூபாய் அப்படி சேர்த்து வச்சுக்கிட்டோம்னா அரை சவரம் தங்கம் வந்து விலை ஏறினாலும் நம்ம போய் வாங்கிக்கிட்டு வர முடியும் காயினா. அதனால் நம்ம அன்னைக்கான ரேட்டை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி சேவ் பண்ணாமல் கொஞ்சம் எக்ஸஸாக சேவ் பண்ண கற்றுக்கும் பொழுது நம்மளால் அந்த கோல்டை அஃபோர்ட் பண்ண முடியும். தங்க விலை ஏறினாலும் நம்ம நர்வஸ் ஆக மாட்டோம். ஏறுது, நம்ம எக்ஸ்ட்ரா தானே சேர்த்து வச்சுருக்கோம், நம்ம பார்த்துக்கலாம். ஹோம் மேக்கர்ஸ் இந்த 5 டிப்ஸை ஃபாலோ பண்ணும் பொழுது நம்மளால் பணம் கண்டிப்பாக சேவ் பண்ண முடியும். நான் ஃபாலோ பண்ணுற இந்த 5 டிப்ஸை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மொதல் டிப்ஸு கிராசரி. கிராசரி வாங்கணுன்னா 3 டிப்ஸாக ஃபாலோ பண்ணணும். என்னென்ன டிப்ஸ்னால், ஹோல்சேல் ஷாப்பில் வாங்கணும், சின்ன சின்ன ஐட்டங்களை நம்ம வந்து பேக்கெட்டாக வாங்க பழகணும். மூணாவது, நம்ம லூஸில் என்னென்ன பொருள்லாம் கிடைக்குமோ அந்தந்த பொருளெல்லாம் நம்ம லூஸில் வாங்கும் பொழுது நம்மளால் பணம் சேவ் பண்ண முடியும். நான் கிராசரியில் எப்படியெல்லாம் நான் பணம் சேவ் பண்ணுறேன் அப்படின்னு தனி வீடியோ போட்டிருக்கேன். என்னுடைய 3 மாத கிராசரி சேவிங்ஸு 2900 ரூபாய் எப்படி சேவ் பண்ணேன்னு நான் வீடியோவும் மேக் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவை நான் அட்டாச் பண்ணுறேன். லாஸ்ட்டாக நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ரெண்டாவது ட்ரெஸ்ஸு வந்து அதிகமாக இப்போல்லாம் வாங்குறாங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து யூடியூப்பு, இன்ஸ்டாகிராம் இதிலெல்லாம் வந்து நிறைய பேரை ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணுறது தப்பு கிடையாது.
ஏன்னா அவங்கள வந்து நம்மளுக்கு பிடிக்கும், அவங்களுடைய நல்ல விஷயங்களை நம்மளுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் அந்த நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணால் நம்மளுக்கு ஓகே தான். ஆனால் அவங்களுடைய பிஸ்னஸ்க்காக அவங்கள மாதிரியே நம்ம ட்ரெஸ்ஸு வாங்குறது, அவங்க என்ன ட்ரெஸ்ஸு போடுறாங்களோ அந்த ட்ரெஸ்ஸை நம்ம ஆர்டர் பண்ணுறது, அல்லது ஆப்பை நம்ம ஃபோனில் டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த ஆப்பில் அப்போ 200 ரூபா 300 ரூபாய்க்கு ட்ரெஸ்ஸு வாங்கி குவிக்கிறது, இதெல்லாம் வந்து நம்ம ஸ்டாப் பண்ணும் பொழுது நம்ம பணம் அதிகமாக சேவ் பண்ண முடியும். பெரியவங்க நாங்கள் எப்படி எங்கள் வீட்டில் நாங்கள் ட்ரெஸ் வாங்குவோன்னா, எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் வருஷத்துக்கு ஒரு முறை கிறிஸ்மஸ்க்கு மட்டும் வாங்குறது, அல்லது வந்து என் ஹஸ்பண்டு ஆஃபீஸில் எதனா ஃபங்க்ஷன் வைக்கிறாங்கன்னா அப்போ மட்டும் வாங்குவார். என் குழந்தைக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் 3 வாட்டி எடுப்போம் வருஷத்தில். கிறிஸ்மஸ்ஸு, பர்த்டே, நடுவில் எப்பாவது அவங்க ஸ்கூலில் எதனா ஃபங்க்ஷன்னா எடுப்போம். இது மாதிரி நம்ம பிரித்து எடுக்கும் பொழுது நம்ம ட்ரெஸ்ஸு அதிகமாக வாங்க மாட்டோம், ட்ரெஸ்ஸும் வீட்டில் அதிகமாக சேராது. எதுக்கு நம்ம ட்ரெஸ்ஸை வாங்கி வாங்கி வச்சு நம்ம பணத்தை தான் வேஸ்ட் பண்ணுறோம். அதனால் நம்ம இந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணும் பொழுது ட்ரெஸ் அதிகமாக சேராது. நான் இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணுறேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மூணாவது ட்ராவல். ட்ராவலில் 2 வகையாக நம்ம பிரிக்கலாம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலில், இன்னொன்று வந்து நம்ம லோக்கலாக ட்ராவல் பண்ணுறது. லாங் டிஸ்டன்ஸ்னால் இப்போ நான் பூனேயில் இருக்கேன். பூனேலேருந்து நான் சென்னை போனோன்னா வருஷத்துக்கு ஒரு முறை தான் நான் போகிறது. இந்த வருஷம் கூட கிறிஸ்மஸ்க்கு வர சொல்லியிருக்காங்க. நான் சொல்லிட்டேன், இல்லை நான் மிடில் வரல, இப்போ தானே வந்து போனேன், நான் வருஷத்துக்கு ஒரு முறை வரேன்னு சொல்லிட்டேன். இன்னொரு ட்ராவல் வந்து லோக்கல் ட்ராவல். நான் லோக்கலில் போகும் பொழுது மந்த்லி கிராசரி வாங்க போவேன், போஸ்ட் ஆஃபீஸ் போவேன், சர்ச் போவேன். இப்படியெல்லாம் போகும் பொழுது நான் எப்படி அதை ஹேண்டில் பண்ணுறேன்னா, கிராசரியும் போஸ்ட் ஆஃபீஸும் ஒரு சாட்டர்டேயில் போயிட்டு வந்துடுவேன். ஃபஸ்ட்டு போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு வர வழியில் கிராசரி வெஜிடபிள்ஸ் எல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துடுவேன். சண்டே ஆனால் நாங்கள் சர்ச்சுக்கு கிளம்பிடுவோம். இப்படி தான் எங்கள் லோக்கல் ட்ராவல் இருக்குது. இதனால் எங்களுக்கு அதிகமாக பெட்ரோல் ஆகிறது கிடையாது. நாலாவது அவுட்டிங். அவுட்டிங் வந்து நாங்கள் அதிகமாக போகிறது கிடையாது. ஏன்னா எங்களுக்கு கமிட்மெண்ட் இருக்குது. அந்த கமிட்மெண்ட்டை தான் என் கோலாக வச்சுருக்கேன். அதனால் அவுட்டிங் எங்கேயும் போகிறது கிடையாது. லோக்கலாக வந்து பக்கத்தில் பார்க்கு அது மாதிரி போவேன். போகும் பொழுது பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் எல்லாம் கொண்டு போயிடுவேன். அப்படி நம்ம கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணி காலையில் போய் ஈவினிங் வரதானா ஆஃப்டர்நூனுக்கு லஞ்சு பிடிச்சதை சமைச்சு எடுத்துக்கிட்டு போயிடுவேன். அது மாதிரி எடுத்துகிட்டு போகும்பொழுது எக்ஸஸாக நான் பணம் செலவு பண்ணாதபடி தான் இருக்குது. பாப்பாவுக்கு பிடிச்ச சாக்லேட்டு, பிஸ்கெட்டு, சிப்ஸு இதெல்லாம் வந்து நான் வீட்டிலே வச்சுருப்பேன். மந்த்லி வாங்கி அந்த சிப்ஸு அந்த ஸ்நாக்ஸையே நான் கொண்டு போகிறதுனால எனக்கு அதிகமாக செலவுகள் ஆகாது இது மாதிரி அவுட்டிங் போகும்பொழுது. அஞ்சாவது வந்து மேக்கப் ஐட்டம்ஸ். மேக்கப் ஐட்டம்ஸ் வந்து நம்ம பெண்கள் வாங்குகிறோம், அது தப்பு கிடையாது. நம்ம ஃபேஸ்க்கு என்ன செட் ஆகும், எந்த ப்ராடக்ட் செட் ஆகுமோ அதை மட்டும் நம்ம வாங்கி அதையே கண்டினியூஸாக யூஸ் பண்ணுறது நம்ம பணத்தை சேவ் பண்ண முடியும். நம்ம அதை விட்டுட்டு இதை வாங்கி போடலாமா, இதில் நல்லா இருக்குமா, அதில் நல்லா இருக்குமான்னு சொல்லி நம்ம தேவையில்லாததெல்லாம் வாங்கி வீட்டில் வச்சு பணத்தை வேஸ்ட் பண்ணுறோம். இது மாதிரி மேக்கப் ஐட்டம்ஸ் வாங்குறத நம்ம ஸ்டாப் பண்ணலாம். நம்ம முகத்துக்கு என்ன செட் ஆகுமோ அதை மட்டும் நம்ம கண்டினியூஸாக யூஸ் பண்ணும் பொழுது நம்ம முகமும் அழகாக இருக்கும், அதே நேரத்தில் நம்ம பணமும் சேவ் ஆகும். இந்த 5 டிப்ஸை தான் நான் ஃபாலோ பண்ணுறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா என் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.